நீங்க குடிக்கிற இந்த ஒரு சொட்டு தண்ணீருக்குள்ள பூமி பிறந்த கதையே மறைஞ்சிருக்குன்னு நான் சொன்னா நம்புவீங்களா? இப்போந்தான் விஞ்ஞானிகள் ஏற்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க குடிக்கிற தண்ணீர் ஒரு சாதாரண லிக்விட் இல்ல, அது உயிரோட கூடிய ஒரு காஸ்மிக் சக்தி. நாம் தினமும் குடிக்கிற தண்ணீர் நம்ம வாழ்க்கையிலே ரொம்ப சாதாரணம்னு தோணும். ஆனா அதுக்குள்ள இருக்கிற ரகசியம் மனிதன் இன்னும் முழுசா புரிஞ்சிக்கவே முடியல. தண்ணீரின் சயின்டிபிக் பெயர் H two O, இரண்டு ஹைட்ரஜன் அண்டு ஒரு ஆக்சிஜன் அண்டு. இந்த மூணும் சேரும் நொடியில் வாழ்க்கையே உருவாகிற ஒரு காஸ்மிக் ஃபார்முலா பிறக்குது. ஹைட்ரஜன் தனியா இருந்தா மிக லைட்டான அணு, ஆக்சிஜன் தனியா இருந்தாலும் உயிருக்கு தேவையான விசை. ஆனா மூணும் ஒன்றாகும் நொடியே பூமியில் உயிர் ஆரம்பிக்கிறது. ஆனா தண்ணீர் ஒரு டெட் லிக்விட் அல்ல, அது லிட்ரலி ஒரு லிவிங் இன்டெலிஜென்ஸ் மாதிரி நடக்குது. ஒவ்வொரு வாட்டர் மாலிக்யூலும் ஒரு வினாடிக்கு கோடி கோடி முறை வைப்ரேட் ஆகுது. அந்த வைப்ரேஷன் தான் நம்ம உடம்புக்கு உயிர் கொடுக்கிற உண்மை. தண்ணீரின் உண்மையான அற்புதம் என்னன்னா ஹைட்ரஜன் பாண்ட். ஒவ்வொரு வாட்டர் மாலிக்யூலும் மற்ற நான்கு மாலிக்யூல்களை கனெக்ட் பண்ணி ஒரு நெட்வொர்க் உருவாக்குது. இந்த நெட்வொர்க் ஒவ்வொரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்குள்ளே உடைந்து மறுபடியும் உருவாகுது. இதனால தான் தண்ணீர் ஹீட்டை ஸ்டோர் பண்ணும், கூல் பண்ணும், டிசால்வ் பண்ணும். உலகத்திலே ஆல்மோஸ்ட் எல்லா கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்க்கும் தளமா இருக்கு. நம்ம வேதங்கள் ஆயிரம் கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே சொன்னது, ஆப்போஹிஸ்தா மயூர் புவனேஷு, தண்ணீரில் உலகத்தின் எனர்ஜி இருக்கிறது. இப்போ சயின்ஸ் கூட இத ஸ்லோவா சத்தியப்படுத்துது. பாசிட்டிவ் வேர்ட்ஸ், மந்த்ராஸ், பிரேயர் சொன்னா தண்ணீரின் மாலிக்யூலர் ஸ்ட்ரக்சர் அற்புதமான கிறிஸ்டல் வடிவம் எடுக்கும். நெகட்டிவ் வேர்ட்ஸ் சொன்னா அது உடைந்த டிஸ்டார்டட் வடிவமாகும். அதாவது நீங்க குடிக்கிற தண்ணீர் உங்க மனநிலையை அப்சார்ப் பண்ணும். அது ஒரு லிக்விட் மெமரி. நம்ம உடம்புல எழுபது சதவீதம் தண்ணீர், மூளையில எண்பது சதவீதம் தண்ணீர். இதனாலே தாட், எமோஷன், ஸ்ட்ரெஸ், ஹாப்பினஸ் எல்லாமே தண்ணீரோட ஃப்ரீக்வன்சிக்கு டைரக்டா கனெக்ஷன். ஒவ்வொரு செல்லுக்கும் நியூட்ரியன்ஸ், மினரல்ஸ், ஆக்சிஜன் எல்லாத்தையும் தண்ணீர் தான் கேரி பண்ணி போகுது. தண்ணீர் இல்லனா நம்ம உடம்புல கம்யூனிகேஷனே நடக்காது. பூமியில் மூன்று ஸ்டேட்ஸ்ல இயற்கையா கிடைக்கிற ஒரே சப்ஸ்டன்ஸ் ஐஸ், வாட்டர், ஸ்டீம், தண்ணீர் மட்டும். இதனால தான் மழை, ஆறு, கடல், மேகம், கிளைமேட் எல்லாமே பெர்ஃபெக்ட் பேலன்ஸ்ல இருக்குது. தண்ணீர் இல்லனா பூமியின் வெதர் சிஸ்டமே கிராஷ் ஆயிடும். அந்த ஷாக்கிங் ஃபேக்ட் கேளுங்க. நாம் குடிக்கிற தண்ணீர் பூமியில் பிறந்ததல்ல. ஹைட்ரஜன் பிக் பேங் அடுத்து உருவானது. ஆக்சிஜன் சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷன்ல தான் உருவாகுது. இந்த இரண்டு ஸ்பேஸ்ல சந்திச்சதால முதன் முதலா தண்ணீர் உருவானது. அதாவது நீங்க குடிக்கிற தண்ணீர் ஸ்டார்ஸ் எக்ஸ்ப்ளோர்ட் ஆன போது பிறந்த தூசு. காமெட்ஸ், ஆஸ்டராய்ட்ஸ் இந்த ஸ்பேஸ் வாட்டரை பூமிக்கு கொண்டு வந்தது. இதுதான் நம்ம ஓஷன்ஸ் உருவாக காரணம். அதனால தான் சயின்டிஸ்ட் சொல்றாங்க, நாம் குடிக்கிற ஒரு கிளாஸ் தண்ணீருக்கும் கோடிக்கணக்கான ஆண்டுகளின் காஸ்மிக் ஹிஸ்டரி இருக்கு. நீங்க குடிக்கிற ஒரு சொட்டு தண்ணீர் நேற்று மேகமா இருந்திருக்கலாம், நேற்று முன்தினம் கடலல இருந்திருக்கலாம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு Dinosaur கூட குடிச்சிருக்கும் தண்ணீர் இன்று உங்க கையில் இருக்கலாம். தண்ணீர் அழியாது, அது வடிவம் மட்டும் மாறும். ஒவ்வொரு கிளாஸ் தண்ணீரும் ஒரு யூனிவர்ஸோட மெமரி, ஒரு கேலக்சியோட பயணம், ஒரு நட்சத்திரத்தின் சாவிலிருந்து பிறந்த உயிர். நீங்க அதை குடிக்கும்போது பில்லியன் வருட வரலாறு மெதுவா உங்க உடம்புக்குள்ள நுழைகிறது. அதனால தண்ணீரை மதிங்க, பாதுகாப்பீங்க. ஏன்னா தண்ணீர் ஒரு லிக்விட் இல்ல, உயிரை தாங்கி நிற்கும் காஸ்மிக் சக்தி.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் இப்படிப்பட்ட வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.